வணக்கம். புரட்டாசி மாத சனிக்கிழமையில் திருப்பதி மலைவாழ் வெங்கடேச பெருமாளை வணங்கி துதிப்போம். திருப்பதி மலை மேல் இருப்பவனே, எங்கள் தீராத வினைகளை தீர்ப்பவனே. திருப்பதி மலை மேல் இருப்பவனே, எங்கள் தீராத வினைகளை தீர்ப்பவனே. ஸ்ரீனிவாசா கோவிந்தா ஹரே ஸ்ரீ வெங்கடேசா வைகுந்தா. ஸ்ரீனிவாசா கோவிந்தா ஹரே ஸ்ரீ வெங்கடேசா வைகுந்தா. ஏழு மலை மேல் இருப்பவனே, எல்லா வினைகளும் தீர்ப்பவனே. பாண்டுரங்கா கோவிந்தா ஹரே பரமதயாளா வைகுந்தா. ஏழு மலை மேல் இருப்பவனே, எல்லா வினைகளும் தீர்ப்பவனே. பாண்டுரங்கா கோவிந்தா ஹரே பரமதயாளா வைகுந்தா. உளமெனும் கோவிலில் வசிப்பவனே, உலகரை வாழ வைக்க வந்தவனே. வெங்கடரமணா கோவிந்தா ஹரே சங்கடஹரணா வைகுந்தா. உளமெனும் கோவிலில் வசிப்பவனே, உலகரை வாழ வைக்க வந்தவனே. வெங்கடரமணா கோவிந்தா ஹரே சங்கடஹரணா வைகுந்தா. திருப்பதி மலை மேல் இருப்பவனே, எங்கள் தீராத வினைகளை தீர்ப்பவனே. சங்கு சக்கர கோவிந்தா ஹரே சாரங்கதாரா கோவிந்தா. திருப்பதி மலை மேல் இருப்பவனே, எங்கள் தீராத வினைகளை தீர்ப்பவனே. சங்கு சக்கர கோவிந்தா ஹரே சாரங்கதாரா கோவிந்தா ஹரே சாரங்கதாரா கோவிந்தா. ஏழு மலை மேல் இருப்பவனே, எல்லா வினைகளும் தீர்ப்பவனே. பக்தவத்சலா கோவிந்தா ஹரே பாரத பிரியா கோவிந்தா. ஏழு மலை மேல் இருப்பவனே, எல்லா வினைகளும் தீர்ப்பவனே. பக்தவத்சலா கோவிந்தா ஹரே பாரத பிரியா கோவிந்தா. உளமெனும் கோவிலில் வசிப்பவனே, உலகரை வாழ வைக்க வந்தவனே. பசுபாலகிருஷ்ணா கோவிந்தா ஹரே பாப விமோசன கோவிந்தா. உளமெனும் கோவிலில் வசிப்பவனே, உலகோரை வாழ வைக்க வந்தவனே. பசுபாலகிருஷ்ணா கோவிந்தா ஹரே பாப விமோசன கோவிந்தா. அலமேலுநாதா கோவிந்தா ஹரே ஆபத்தாந்தவ கோவிந்தா. அலமேலுநாதா கோவிந்தா ஹரே ஆபத்தாண்டவ கோவிந்தா. திருப்பதி வாசா கோவிந்தா ஹரே திருமலை வாசா கோவிந்தா. திருப்பதி வாசா கோவிந்தா ஹரே திருமலை வாசா கோவிந்தா. திருப்பதி வாசா கோவிந்தா ஹரே திருமலை வாசா கோவிந்தா. பெருமாளின் அருள் அனைவருக்கும் கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.